அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய வணக்கம். நான் தான் உங்கள் சோலை உழவன். நம்ம மரவள்ளி கிழங்கு செடிக்கு வந்து பவர் டில்லர் வச்சு தோட்டம் கொத்திட்டுருக்குறோம். இந்த தோட்டம் கொத்துறது மூலம் நம்ம வந்து வேலை ஆட்களும் குறையும், அதே மாதிரி வேலை பளுவும் குறையும். ஏன்னா நம்ம செடிக்கிட்ட மட்டும்தான் கொத்துற மாதிரி இருக்கும். அதனால் பவர் டில்லர் வந்து கொத்துறதுனால நமக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. இந்த பவர் டில்லர் வந்து நம்ம சொந்தமாக வச்சுருக்குறோம். இந்த பவர் டில்லர் இருப்பதனால 2 நாட்கள் செய்ய வேண்டிய வேலையை ஒரே நாட்களில் செஞ்சு முடிச்சிடறோம். அதே போல் ஆட்களும் வந்து அதிகமாக தேவையில்லை. நம்ம ஏக்கரா கணக்கில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பாருங்கள், செடிக்கிட்ட மட்டும் மேக்ஸிமம் செடிக்கிட்ட மட்டும் நம்ம கொத்துற மாதிரி இருக்கும். மற்றபடி எந்த வேலையும் நமக்கு அதிகமாக இருக்காது. இந்த பவர் டில்லரை பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 கீர் உள்ளது. ஒன்று ரிவர்ஸ் கீர், இன்னும் 2 கீர் வந்து ஃபஸ்ட்டு கீர் வந்து கொஞ்சம் மெதுவாகவும், இரண்டாவது கீர் வந்து வேகமாக ரொட்டேட் ஆகிற மாதிரி வச்சுருக்காங்க. இந்த வாகனம் வந்து பெட்ரோல் மூலிமா இயங்குகிறது. இந்த பவர் டில்லர் வச்சு களை எடுக்கிறதுக்கு ஒரே ஒரு ஆள் போதுமானதுங்க. மற்றபடி நம்ம இன்னொரு ஒரு தோட்டத்துலேருந்து இன்னொரு தோட்டத்துக்கு வந்து மாற்றுறதுக்கு மட்டும் ஒரு ஆள் கூட இருந்து ஹெல்ப் இருந்தால் போதும். மற்றபடி இந்த வாகனம் வச்சு நம்ம ஒரே ஆளாக தோட்டம் மாற்றிக்கலாம். இந்த வீடியோ வந்து ஏதோ விளம்பரத்துக்காகலாம் இல்லைங்க, நம்ம விவசாயிகள் அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக நம்ம இந்த வீடியோவை பதிவு பண்ணோம். இந்த மாதிரி வீடியோக்கள் வந்து நம்ம சேனலில் இனிமேல் பதிவு பண்ண போகிறோம். நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் சோலை உழவன்.